ஹாய், வணக்கம் மக்களே, நான் உங்கள் JR. பதினஞ்சு நாளாகவே ஒரு ட்ரெண்டிங்கான நியூஸ் இருக்குது. அண்ணன் விஜய் வந்து அரசியலில் வந்து களம் இறங்கியிருக்காருன்னு. இன்றைக்கி நம்ம அந்த டாபிக் பற்றி பேச போகிறது இல்லை. அது எல்லா சேனலில் வந்து தேவையான அளவுக்கு பேசியாச்சு, போர் அடிச்சு போயாச்சு. நாம் இன்றைக்கி பேச போகிறது வந்து என்னென்னா, அவர் இறங்கியிருக்காரு, அவர் ஜெயிப்பாரா இல்லைன்னா மற்ற கட்சிங்களை போல் வந்து பிற்காலத்தில் ஜெயிப்பாரா சாதிப்பாரா, அதுதான் நம்ம இன்றைக்கி வந்து நம்ம கொஞ்சம் பேர்கிட்ட கேட்டிருக்கோம். அதை பற்றி தான் நம்ம வந்து கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் இன்றைக்கி. இப்போ நம்ம தளபதி விஜய்ன்னு சொல்கிறதா, ஏன்னா நம்ம ஊரில் இப்போ ரெண்டு தளபதி இருக்கார். ஒன்று ஒருத்தர் மு க ஸ்டாலினும் இருக்கார், தளபதி விஜயும் இருக்கார். அதனால் நம்ம எப்போவுமே வந்து அண்ணன் விஜய்னே சொல்லிடலாம். என்னோடய ஃபேவரட் ஸ்டார் அவர். அவர் இப்போ பெரிய ஜாம்பவான் போல் இருக்கிற பெரிய ரெண்டு கட்சிகளையும் ஏழு எட்டு வளர்ந்து வர கட்சிகளையும் எதிர்த்து நிற்க போகிறார் அவர். இதில் இப்போ அவர் வெல்வாரா இல்லை எதிர்காலத்தில் வெல்வாரா, அதுதான் இப்போ எல்லாரோட கேள்வி, அதுதான் இருக்குது. அவர் இப்போ ஜெ போட்டி போடுறதுல ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் போட்டி போடுறேன்னு சொல்லியிருக்காரு. அதில் ஜெயிப்பாரா இல்லைன்னா பிற்காலத்தில் மற்ற கட்சிகளை போல் வளர்ந்து பிற்காலத்தில் வளர்ந்து ஜெயிப்பாரா, இதுதான் எல்லாரோடைய ஒரே ஒரு கேள்வி. அரசியலில் இறங்குறது பெரிய விஷயம் இல்லைங்க. அரசியலில் யார் வேணாலும் இறங்கலாம், அவங்களோட கோட்பாடு என்ன வேணுங்களோ கோட்பாடு சொல்லலாம். ஆனால் பெரிய விஷயம் என்னென்னா ஆளுமை வேணும், ஆளுமை வேணும், ராஜதந்திரமும் வேணும். இது ரெண்டும் வந்து ஒன்று சேர்ந்து இருக்கணும். அவங்க தான் ஜெயிக்கிறாங்க, அவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க. இவர்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டை தான் தலைவர் வந்து எம்ஜிஆர், ஐயா கருணாநிதி, ஜெயலலிதா அம்மையார் இவங்களாம் இருந்தாங்க. இவங்களுக்கும் ஆளுமையும் இருக்கும், ராஜதந்திரமும் இருக்கும். இவங்களுக்கு எப்போ எந்த முடிவு எடுக்கலாம், எங்கே பேசுகிறது, எங்கே பேசாமல் இருக்கிறது, அந்த யுக்தி இருக்குது பார்த்தீங்களா, அது இவங்க மூணு பேருக்கு இருந்தது. அதனால தான் இவங்க மூணு பேரும் இவ்வளோ சாதிச்சாங்க. மற்ற தலைவர்களுக்கு இருக்காங்க. இப்போ விஜயகாந்த் ஐயா இல்லையா, அவருக்கு வந்து ஆளுமை இல்லைன்னு சொல்கிறீங்களா? கண்டிப்பாக நல்ல ஆளுமை இருக்குது. ஆனால் யுக்தி இல்லை அவருக்கு. யுக்தி வந்து ரொம்ப கம்மி அவருக்கு. அதனால தான் அவர் வந்து முன்னேறி ஜெயிக்காம, அவர் ரொம்ப நல்லவர். அவர் எவ்வளோ நல்லவர்னு தெரியுங்களா? எல்லா மக்களுக்கும் செய்யணும், நல்லது செய்யணும்னு எவ்வளோ எதிர்பார்த்தவர் அவர். பாட்டாளி மக்கள் கட்சி டாக்டர் அன்புமணி ராமதாஸ் ஐயா பயங்கர நாலேஜ் ஆனவர், டாக்டர் பட்டம் பெற்றவர். ஃப்யூச்சர் பிளானை பற்றி எல்லாம் இந்த தமிழ்நாட்டை எப்படியெல்லாம் ஃப்யூச்சரில் கொண்டு போகணுன்னு பிளான் பண்ணி பக்கா பிளான் போடுறவர் அவர். செம்ம நாலேஜு. அவரோட ஃப்யூச்சர் பிளான்லாம் கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், வியந்து போவீங்க. அவ்வளோ சூப்பர் பிளான் எல்லாம் போடுவார். ஆனாலும் அவர் கட்சி வந்து இன்னும் முன்னேறாமல் பின்தங்கி இருக்கிறதுக்கு காரணம் வந்து மக்கள் வந்து சிந்திக்கிறது வந்து அவருக்கு வந்து அறிவு சார்ந்த நல்ல நாலேஜ் இருக்கிறவர், பட்டு ஆளுமை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குமோ அப்படின்னு மக்கள் சிந்திக்கிறாங்க. அதனால தான் ஆளுமையும் வேணும்னு நம்ம சொல்கிறோம். நம்ம மூப்பனார் ஐயா வந்து தேசியவாத காங்கிரஸ்லேருந்து பிரிஞ்சு தமிழ் மாநில காங்கிரஸ்ன்னு புதிய கட்சியை வந்து தொடங்கினார். அவர் மாநில காங்கிரஸ் நல்ல ஒரு வளர்ச்சி அடையிற நேரத்தில் மூப்பனார் ஐயா வந்து காலமானார். மூப்பனார் ஐயா காலமானோடனே அவரோட பையன் ஜி கே வாசன் வந்து கட்சியை வந்து வழி நடத்தினார். ஆனால் தெரியல, மூப்பனார் ஐயா கிடச்ச அந்த வாக்கு வங்கி வந்து ஜி கே வாசன் ஐயாவுக்கு வரவே இல்லை. யானை தேஞ்சு கட்டெரும்பு ஆன கதையாயிடுச்சு அவங்க கட்சி. இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து இன்னும் முன்னேறாமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து மக்கள் நினைக்கிறது வந்து அந்த கட்சி வந்து பிற கட்சியை சார்ந்து இருக்குது, தனிப்பட்டு நிற்க மாட்டுது. அதனால் வந்து அந்த காரணத்தால் வந்து அது இன்னும் வளராமல் இருக்கும், அந்த கட்சி இன்னும் வளராமல் இருக்கோ. பட் அவங்க கொள்கைகளெல்லாம் வந்து சூப்பரு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கெல்லாம் ஃபைட் பண்ணுறாங்க, அதெல்லாம் சரியான கொள்கைகள் வச்சுருக்காங்க. ஆனாலும் அவங்க இன்னும் முன்னேறாமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து பிற கட்சிகளை சார்ந்து நிற்கிறாங்க. அதுதான் மக்களோட கருத்தாக இருக்குது. முக்கியமான ஒருத்தரை பற்றி சொல்லணும், சீமா ஐயா, சீமான் ஐயா பற்றி. அவரோட பேச்சும் சரி சிந்தனையும் சரி கேட்டாலே நம்மளுக்கு வந்து ஒரு நரம்பு புடைக்கும், உணர்ச்சி வசப்படுவோம். ஒரு அவரோட சித்தாந்தத்தை எல்லாம் கேட்டான்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கே வந்து ஆச்சரியமாக இருக்கும். சீமான் அண்ணனோட ஓட்டு குறையிறதுக்கு மெயினான காரணம் என்னென்னா, அவர் சித்தாந்தங்கள், அவரோட பேச்சு எல்லாம் ஓகே, மக்களுக்கு ஒரு நம்பிக்கை, மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வர மாட்டேது. இவர் ஒருத்தரால் பேசுகிறதெல்லாம் கரெக்டு, அவரோட சித்தாந்தங்கள்லாம் கரெக்டு, ஆனால் அது வந்து இந்த காலத்துக்கு நடைமுறைக்கு சரிப்படுமா? ஒருத்தரால் இப்படியெல்லாம் செய்ய முடியுமா? இந்த கார்ப்பரேட் உலகத்தில் வந்து ஒருத்தரால் இப்படியெல்லாம் செய்ய முடியுமா? பேச்சு வழக்கில் இது ஓகே, இது நடைமுறையில் இது சாத்தியம் ஆகிறது ரொம்ப கஷ்டம். அது அந்த மாதிரி மக்களோட எண்ணங்கள் அந்த மாதிரி இருக்கிறால இதெல்லாம் வந்து இந்த காலத்துக்கு நடைமுறைக்கு சரியாகாது, நடத்துறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு மக்கள் நினச்சிட்டு அவரோட ஓட்டு வந்து அது ஓட்டாக கன்வெர்ட் ஆக மாட்டேது. அவரோட சித்தாந்தங்கள் எல்லாம் ஓகேன்னு எல்லாரும் சொல்கிறாங்க, ஆனால் இந்த காலத்தில் அது சாத்தியத்துக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது ஒருத்தரால் இப்படிலாம் செய்ய முடியுது ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து அவரோட ஓட்டு வந்து குறையிறது. இதுதான் மெயின் காரணமாக இருக்குது.
ஐயா வைகோ ஐயா கட்சியும் சரி, கமல்ஹாசன் ஐயா கட்சியும் சரி, மக்களிடையே அவ்வளோ செல்வாக்கு பெறாததுக்கு காரணம் வந்து அவங்களோட சித்தாந்தமும் அவங்க என்ன கொள்கை வச்சுருக்காங்கன்னு மக்களிடையே வந்து புரிய முடியல. அவங்களுக்கு மக்களுக்கே புரிய முடியல, இவங்க என்ன செய்ய போகிறாங்க, எது செய்ய போகிறாங்க. அவங்க ரெண்டாவது அவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப வயசாயிடுச்சு. அவங்களுக்கு ம மக்களுக்கு அவங்க பேர் மேலே வந்து வயசானவங்க இன்னும் என்ன செய்ய போகிறாங்க, அதனால் வந்து அவங்கள வந்து புறக்கணிக்கிறாங்களோ இருக்கலாம்.
மக்களுக்கு வைகோ ஐயா மேலே வந்து சிறந்த பாசமும் ஒரு மரியாதையும் இருக்குது. அவர் ஒரு அவரை போல் ஒரு சிறந்த பேச்சாளரும் பார்க்கவே முடியாது. சிறந்த பேச்சாளருங்க அவர். அவர் ஒரு இடத்துல நின்று சட்டசபையிலும் சரி, அது எம்பியாக இருக்கணும் சரி, கேள்வி கேட்கறதுல இன்னொருத்தர் வந்து வாயடைச்சு போயிடுவாங்க, பதில் சொல்லவே முடியாது. அவ்வளோ திறமைசாலியான அவர். அவர் அண்ணன் வைகோ அவர்கள், அண்ணன் சீமானு, அண்ணன் திருமாவளவன் அவங்கள போல எல்லாம் பேச்சாளர்களை வந்து
நம்மளால் பார்க்கவே முடியாது, அவ்வளோ சிறந்த பேச்சாளர்கள். கமலஹாசன் ஐயா கட்சியை பற்றி மக்களோட கருத்து என்னென்னா, அவர் காலம் இருக்கிற நேரத்துலலாம் ஃபுல்லாக படத்தை நடிச்சுட்டு வயசான காலத்தில் வந்து இப்போ வந்து கட்சியை தொடங்கினார். இப்போ நம்ம அவருக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சுட்டாலும் அவருக்கு என்ன செய்ய முடியும்? வயசான காலத்தில் இப்போ அவருக்கு என்ன செய்ய முடியும்? இதே அவர் வந்து ஒரு ஐம்பது வயசில் வந்திருந்தாருன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல வாக்கு வங்கி எடுத்திருப்பாங்க. அதை வந்து அவர் தவற விட்டுட்டாரோ? தேசிய கட்சிகள் மூன்று, பிஜேபி, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட். இதை பற்றி சொல்லலாம் எப்படிங்கிறது ஏனோ தெரியல, தமிழக மக்களுக்கு இந்த மூணு கட்சிகள் மேலே ஒரு ஈடுபாடு இது வரைக்கும் வரமாட்டது. மக்களோட மனசில் வந்து பிஜேபி வந்து ஒரு மதத்துக்கு சப்போர்ட் பண்ணுற கட்சியாகவும் காங்கிரஸுக்கு ஒரு நல்ல தலைமை இல்லைன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் ஆண்டவங்கெல்லாம் நல்லா திறமையானவங்க, நல்ல ஆளுமை இருந்தவங்க. இப்போ அந்த மாதிரி ஆளுமை இருக்கிற ஒரு தலைவர் இல்லைன்னு நினைக்கிறாங்க காங்கிரஸுக்கு. அந்த பவர் இருக்கிற ஒரு, இப்போ மோடி ஐயாவுக்கெல்லாம் நல்ல பவர், ஸ்ட்ராங் பவர் இருக்குது. அந்த மாதிரி காங்கிரஸுக்கு ஒரு தலைவர் இல்லைன்னு நினைக்கிறாங்களோ. அடுத்தது கம்யூனிஸ்ட்டு. கம்யூனிஸ்டோட சித்தாந்தம் வந்து பழைய சித்தாந்தமாக இருக்குது. அது இந்த காலத்துக்கு தேவைப்படுதா? அந்த காலத்துக்கு கம்யூனிஸ்ட் சித்தாந்தங்கள் வந்து எவ்வளோ பிரயோஜனப்பட்டுச்சு, இந்த காலத்துக்கு அதெல்லாம் தேவையாக இருக்குமா? அதெல்லாம் எடுபடுமா? அதனால் இந்த மூணு கட்சியை வந்து மக்கள் வந்து ஓட்டு வாங்கி கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறோம். உண்மையாக சொல்ல போனால் ரஜினி ஐயா அவருக்கு வந்து கட்சி ஆரம்பிக்கணும்னு ஒரு துளி கூட விருப்பமே இல்லை அவருக்கு. அவருக்கு வந்து முழுசாக ஈடுபாடு வந்து ஆன்மீகத்தில் தான் இருந்தது. அவருக்கு கட்சியில் போயிட்டு கட்சி அரசியல்னாலே வந்து நம்ம எல்லாம் சொல்லுவோம்ல, அது ஒரு ஒரு சாக்கடை மாதிரி சொல்லுவோம் நம்ம பொதுவாகவே சொல்லுவோம், பொதுவான கருத்து, மக்களோட கருத்து. அதில் நம்ம இறங்க வேணாம். அவருக்கு சுத்தமாக விருப்பமே இல்லை. அவருக்கு பொலிட்டிக்கல் ப்ரெஷர், பொலிட்டிக்கல்லேருந்து ப்ரெஷரு, வீட்டிலேருந்து pressure, relatives pressure, fan pressure, இதெல்லாம் சேர்த்து தான் அவர் வந்து சரி நம்ம இவங்களுக்கு வேண்டினா செய்யலாம்னு சொல்லிட்டு தான் கட்சி ஆரம்பிக்கலான்னு சொன்னார் அவர். அவரோட எண்ணம் போலேயே அவருக்கு வந்து அவங்க அவர் வேண்டுற சாமியை வந்து கை கொடுத்துச்சுன்னு நினைக்கிறேன். அவர் கட்சி ஆரம்பிக்கணும்னு சொன்ன உடனே பேண்டமிக் இயர் வந்தது, கொரோனா எல்லாம் வந்து உலகமே ஸ்தம்பிச்சு போயிருந்தது. அவருக்கு ஹெல்த் இஷ்யூவும் வந்தது, ஹெல்த் இஷ்யூ நல்ல ஹெல்த் இஷ்யூ வந்தது. டாக்டர்ஸ் எல்லாம் கிளியராக சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கெல்லாம் போனீங்கன்னா ரொம்ப கஷ்டம், உங்கள் ஹெல்த் வந்து இன்னும் மோசமாகும்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவங்க அவங்க ஃபேமிலிஸ் மெம்பர்ஸும் சரி, பொலிட்டிக்கல்லையும் சரி, அவர் ஃபேன்ஸும் சரி, அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அவர் வந்து கட்சியை தொடங்குறத வந்து பின் வாங்கினார் அவர். அப்புறம் நிறைய லெட்டர் பேட் கட்சிங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் எதுக்கு லெட்டர் பேட் கட்சிங்கெலாம் எதுக்கு இருக்காங்கன்னு நம்மளுக்கே தெரியும். அவங்கெல்லாம் வந்து சம்பாதிக்கிறதுக்கும் பேருக்கும் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும்தான் இருக்காங்க. நிறைய லெட்டர் பேட் கட்சிங்க இருக்காங்க. ஒரு பேர் எடுக்கிறதுக்கும் ஒரு சம்பாதிக்கிறதுக்கு தான் மக்கள் நினைக்கிறாங்க அவங்களாம் கட்சி. அதுக்கு நீங்கள் சொல்லுவீங்க, ஓ அரசியல்வாதிங்களா நல்லவங்களான்னு கேட்பீங்க நீங்கள். நாங்கள் வந்து அரசியல்வாதிங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு சொல்லலை. நாங்கள் தலைவர்களை சொல்கிறேன் பார்த்தீங்களா, கட்சியோட தலைவர்கள் வந்து பெரிய பெரிய கட்சி தலைவர்கள் வந்து மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டு நல்ல பேர் வாங்கணும்னு தான் எதிர்பார்ப்பாங்க அவங்க. பட் அவங்க கட்சியில் இருக்கிற சில எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் வந்து தான் ஜெயிப்போமோ, நம்ம வந்து நிலச்சி நிற்போமோன்னு அவங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். அவங்க தான் வந்து சம்பாதிச்சுட்டு சீக்கிரம் சம்பாதிச்சுட்டு எப்படின்னா செட்டில் ஆகிடணும். அவங்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்காது, நம்ம வந்து அரசியலில் வந்து நிரந்தரமாக நிற்போம் நிற்போமோ நிற்க மாட்டோமோ, அவங்களுக்கு அந்த பேர் இதெல்லாம் இருக்காது. அவங்க தான் வந்து இந்த கமிஷனு கொள்ளையடிக்கிறது, லூட்டி அடிச்சுட்டு போய் செட்டில் ஆகிறது, அந்த மாதிரி சில எம்எல்ஏஸும் எம்பிஸும் தான் பண்ணுறது. எல்லாருமே அப்படி பண்ண மாட்டாங்க. அது முக்கா முக்கால்வாசி வந்து தலைவர்கள் பண்ண மாட்டாங்க. தலைவர்கள்னால் இந்த பதவி இருக்குது பார்த்தீங்களா, முதலமைச்சர், அந்த பதவிக்கு வேண்டி தான் அவங்கெல்லாம் வந்து ஆசைப்பட்டு அவங்க செய்கிற வேலையெல்லாம் வந்து அதுக்கு வேண்டி தான் பண்ணுவாங்க அவங்க. ஏன்னாக்கு வந்து பெரிய தடைக்கல்லாக இருக்கிறது வந்து கட்சியின் சின்னங்கள். நம்ம மக்கள் இருக்காங்க, கிராமத்து மக்கள், டவுனில் இருக்கவங்க சிலவங்களாம் இருக்காங்க. இந்த கட்சிக்கு தான் நான் ஓட்டு போடுவேன், உதயசூரியனுக்கு தான் நான் ஓட்டு போடுவேன், ரெட்டை இலைக்கு தான் நான் போடுவேன், என் ஜாதி கட்சி என் ஜாதி கட்சிக்கு தான் நான் ஓட்டு போடுவேன், அப்படி இருக்கிற எண்ணங்கள் இருக்கிற மக்கள் வந்து ரொம்ப அதிகம் பேர். எம்ஜிஆருக்கு தான் ஓட்டு போடுவேன், ஜெயலலிதா அம்மாவுக்கு தான் ஓட்டு போடுவேன், கருணாநிதி ஐயாவுக்கு தான் ஓட்டு போடுவேன், இப்படி இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களோட இதெல்லாம் அவங்களோட நம்பிக்கையெல்லாம் இவர் வாங்கணும். வாங்கினா தான் அவர் சீக்கிரம் வந்து முதல்வர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எல்லாம் நினைப்பீங்க, இந்த மாதிரி மக்கள்லாம் இருப்பாங்களா, இந்த மாதிரி எல்லாம் இருக்காங்களா இருக்காங்களா? கண்டிப்பாக இருக்காங்கங்க. எங்கள் ஒன்று விட்டு பாட்டியே இருக்காங்க. கேட்டாருன்னு வச்சுங்களேன், ஜெயலலிதா அம்மாவுக்கு தான் நான் ஓட்டு போடுவேன் அப்படி தான் சொல்லுவாங்க. ஜெயலலிதா அம்மாவோட ரெட்டைலைக்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொல்லுவாங்க. பட் சிட்டிஸ்லாம் எவ்வளோ மாற்றம் வந்துருச்சு. பட் டவுன்லேயும் சரி கிராமத்துலேயும் சரி இன்னும் இந்த பழக்கம் இருக்குது. கட்சியின் சின்னங்களுக்கும் தலைவர்களுக்கும் ஒரு ஓட்டு வங்கி இருக்குது. ஜெயலலிதா அம்மையாருக்கு, கலைஞர் ஐயாவுக்கு, எம்ஜிஆர் அவருக்கு, மோடி அவருக்கு, அவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஓட்டு வங்கி இருக்குது. அவங்க பேர் சொன்னாலே வந்து போட்டுருவாங்க. அந்த மாதிரி வந்து இவரும் வந்து மக்கள் மேலே ஒரு நம்பிக்கை வச்சுட்டு மக்களும் இவர் மேலே நம்பிக்கை வைக்கிற மாதிரி இவர்கள் செயல்பாடு இருந்துச்சுன்னா, இவருக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி இருந்ததுன்னா இவரோட கட்சி வந்து சீக்கிரமாக முன்னேறத்துக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து முக்கியமான கட்சிகளை பற்றி நம்ம வந்து அவங்களோட வந்து நல்லதும் சொல்லியிருக்கோம், அவங்க ஏன் இன்னும் வளராமல் இருக்கிறதுக்கு காரணமும் சொல்லியிருக்கோம். நம்ம மக்கள் மக்களோட கருத்தை சொல்லியிருக்கோம் நம்ம. இப்போ விஜய் அண்ணா வந்து இறங்கியிருக்காரு. இப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அவர் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அவருக்கு வந்து ஆளுமையும் இருக்கணும், யுக்தியும் இருக்கணும், ராஜதந்திரமும் இருக்கணும். இதெல்லாம் வச்சுருந்தாருன்னா கண்டிப்பாக அவரும் வந்து கால் பதிப்பார்.
முதல்வர் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. பட் எதெல்லாம் எதுனா ஒன்று ஸ்லிப் ஆயிடுச்சு, இந்த மூணு தகுதியில் எதுனா ஒன்று ஸ்லிப் ஆயிடுச்சுன்னு வச்சிங்களேன், மற்ற கட்சிகளை போல் அதிமுக திமுக இல்லாமல் மற்ற கட்சிகள் இருக்குது பார்த்தீங்களா, வளர்கிற கட்சிகளாக வளர்கிற கட்சி ஆகும் அது. நம்ம சேனல்லேருந்தும் விஜய் அண்ணாவுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள் சொல்கிறோம். அவர் வந்து ஆக்டிங்கில் கூட ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணார். அதுக்கப்புறம் தான் நல்ல ஒரு தலைமை இடத்துல வந்தார். அதே போல் இதுலேயும் வந்து அரசியல்லையும் வந்து ஒரு சிரமப்பட்டாலும் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்னு நம்ம வந்து வாழ்த்துறோம் அண்ணாவை.